அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என உதகை ஏடிசி பகுதியில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினரும் தங்கள் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் தமிழகம் முழுவதும் திமுக அரசை கண்டித்து இன்று அதிமுகவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நகர செயலாளர் சண்முகம் ஏற்பாட்டில் தடையை மீறி அக்கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதுவும் அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அதை செய்தவர், அந்த குற்றத்தை செய்தவர் ஞானசேகரன் சொல்லி திமுக சைதாப்பேட்டையில மாணவரனுடைய துணை அமைப்பாளர் இருக்கிறார். அப்ப அந்த தைரியம் திமுகவில் நாம் ஆளுங்கட்சியில நம்ம வந்து பதவியில் இருக்கிறோம், நம்ம எந்த எதை செஞ்சாலும் யாரும் நம்மள என்ன செய்ய எதுவும் செய்ய முடியாதுங்கிற அந்த தைரியம் அவருக்கு வந்திருக்குன்னா இந்த உள்துறைக்கு, இந்த காவல்துறைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின், விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாடு முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தான் எப்படி கஞ்சா விற்பனையில கைது செய்யப்பட்ட முதலமைச்சர் கிட்ட போட்டோ எடுக்கிறாரு, எல்லா அமைச்சர்கிட்டையும் போட்டோ எடுக்கிறாரு. உதயநிதி சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம், பாழாய் போன ஆட்சியில் பெண்களின் வாழ்வோ பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதைகின்றது, போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சியில் பல துறைகளில் முதலிடம் வகித்த அன்னை தமிழகம் விடிய திமுக ஆட்சியில் முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது. போதை பொருள் புழக்கத்தில் போதை பொருள் புழக்கத்தில்.
தடுக்க தவறிய சமூக விரோத செயல்களை.